நேற்று ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்துருந்தேன். உண்மையாகவே நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நான் ட்ரை பண்ணியிருந்தேன். பேக்கில் வந்து போட் நெக் வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து எப்பயும் நார்மல் கிராஸ் கட்டிங் வந்து வச்சு தைச்சி கொடுத்துருந்தேன். நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயத்தினாலேயே நான் ட்ரை பண்ணதே கிடையாது. ப்ளவுஸ் துணி வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பிரின்சஸ் கட் தைச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வந்து பேக்கில் வந்து போட் நெக் வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் கிராஸ் கட்டிங் வச்சது இதுதான் ஃபஸ்ட் டைமு. கஸ்டமர் போட்டு பார்த்துட்டு உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அக்கல்ட்டெல்லாம் வந்து சுருக்கெல்லாம் வராமல் நீட்டாக ஃபினிஷிங்காக ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ஒரு ஃபினிஷிங்கோடு இருந்தது வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நெக் வந்து முன்னாடி வந்து we neck மாதிரி கேட்டிருந்தாங்க, அதையுமே வச்சு கொடுத்துருந்தேன். அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இருந்தது. ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. போட்டு பார்த்துட்டு அவங்களும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.